லூர்து அன்னை ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவை வெகு சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ் மஞ்சுநாதன் கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் குப்பி வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி, வந்திருக்கவங்க நம்பி தட்டுங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்க வருவாங்க, நம்புவோம். சாப்பிட்டு எப்படியும் வருவாங்க, வீட்டிலேயே இருக்க முடியாது, ஏன்னா கூட்டம் கூட இருக்கும், அதனால சாப்பிட்டு வந்துருவாங்க. ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறந்தது அந்த காலமா இந்த காலமா? அந்த காலத்திலும் பேசுறதுக்கு அந்த காலத்திலேருந்தே ரெண்டு பேர் கொண்டு வந்திருக்கோம், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த காலத்துக்கும் பேசுறதுக்கு ஜில் ஜில்னு ரெண்டு பேர் இங்கிட்டு கொண்டு வந்திருக்கோம், உங்களுக்கும் பார்த்தாலே தெரியும். இடையில இது ரெண்டையும் கவர் பண்ணி எடுக்கிறதுக்கு வீடியோ ஆபரேட்டர் அவர் தான், கிராமத்து பழைய பட்டாதாரி, அப்படி செட் பாப்போட கொண்டு வந்திருக்கோம். இதில் முதல் பக்தி பாடலை பாட எங்க குழுவினுடைய மூத்த முதல் ஆதி சகோதரி ராணிகுமார் அவர்கள் ஒரு இறைவணக்க பாடலோடு பட்டிமன்றம் இணைந்தே துவங்குகிறது. Hello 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 check hello hello super. ஏற்கனவே உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை அந்த அன்னை கொடுத்தால் மீண்டுமாக உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு தடவை வந்துட்டு போனோம். அதை நன்றிங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். இன்னைக்கெல்லாம் நிறைய பேர் நன்றி இல்லாம தெரிகிறாங்க. நான் போன வாரம் திருச்சிக்கு வரணும், காரைக்குடியிலிருந்து பஸ்ஸை விட்டுட்டேன், பைக்கிலே வந்தேன். கீரனூர் பெட்ரோல் பங்கு தாண்டிச்சு, எனக்கு முன்னாடி ஒரு புருஷன் பொண்டாட்டி பைக்கில் போனவன் நாய் குறிக்க வந்து டம்முன்னு விழுந்தான். நான் ஓடி போய் அந்த புருஷன்காரனை தூக்கி எந்திரா எந்திரா எந்திரான்னு தூக்குறேன். அந்த அம்மா நகல முடியாம நகலுது. அதுக்கு ஒரு லிட்டர் தண்ணியை குடிச்சு டிஞ்சர்லாம் போட்டு எந்திரிமா எந்திரிமான்னு. அந்த புருஷன்காரன் கூட தடுமாறி போய் ஓரமா முட்டு மாதிரி உட்கார்ந்துருந்தான். ஆனா அந்த அம்மா அவ்வளவு சிரமப்பட்டாலும் எந்திரிச்சு கையெடுத்து கும்பிடுச்சு, சார் யார் பெத்த பிள்ளையோ, நாங்க விழுந்து கிடந்த அனாதையா, நீங்க எங்களை தூக்கலைன்னா என்ன ஆயிருக்குமோ தெரியாது, கையெடுத்து கும்பிடுற சார், இதுக்கு நன்றி கடனா என்னைக்காவது நீங்க விழுவும் போது நான் தூக்கணும்னு சீதேவி. நான் எங்க நாயில விட்டு விழுவுறது, பின்னாடி எந்த நாயை நாயை ஏத்திக்கிட்டு போறது.
நாய் கூட கிடைச்சிடும், பின்னாடி ஏத்துற நாய் உலட்டி விடாத நாயா இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில அவ்வளவு சிரமங்களும் சிக்கலும் தான் தாண்டி வாண்ட வேண்டி இருக்கு. இந்த பயலுக்கு பூரா கொஞ்சம் ஜாலியா உட்காந்துருக்கான். என்ன காரணம்? நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு, அதனால ஜாலியா உட்காந்துருக்கான். உன்னை மட்டும் நாளை கழிச்சு திங்கக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, பைய தூக்கி தோல்ல போட்டு சாவு வீட்டுக்கு போனது மாதிரியே போவாங்க. எவனோ சாவுறான், வாத்தியார் சாவல, அவன் சாவல, இவன் சாவல, இவன் ஒரே ஜாலியில தான் இருப்பான். ஆனா அன்னைக்கு ஒரு குடும்பம் எப்படி இருக்குன்னு பாட்டுல அழகா சொன்னான். அந்த காலத்துல சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பாடலூரி பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்க பாய போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. பஸ்ல தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாத ஷாப் தெரியாம எங்கேயாவது இறங்குறோம். இந்த கவலையெல்லாம் தீரணும்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் வாழ்நாள் பூரா எங்களோடு இருக்கும். அதனாலதான் உங்களை கைதட்ட சொல்றோம். எல்லாம் அங்கேயே தள்ளியே உட்காந்துக்கிறாங்க. இடையில நடுவுல பாருங்க, வயல்ல போயம் அடிச்சது மாதிரியே இருக்கு. உண்மையிலே இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எங்களோடு தொடர்பு கொண்டு பேசிய அருமையண்ணன் சகராஜ் அவர்களுக்கும் ஈசாக்கன்னு எல்லாம் பேசினாங்க. சார், நம்ம ஊர் தான், நம்ம சொந்த பந்தம், அவசியம் வாங்க, காசை பத்தி நீங்க ஒன்னும் யோசிக்காதீங்க, கொடுக்கறத வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு கண்டிப்பா வாங்கி தருவேன், எனக்கு தான் சொந்தக்கார ஊர், உங்களுக்கும் சொந்த மாதிரி தான், நீங்க ஒன்றும் யோசிக்க வேண்டாம். அதனால நீங்க அப்படி பதட்டத்துல இருக்க வேணாம். ஏன்னா வாழ்க்கையில வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேருக்கு கொடுக்கிற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர், பல கோடிக்கு அதிபதி. நம்ம திருச்சியில தான் கம்பெனி வச்சிருக்காரு. கொரோனாவுல கம்பெனியை மூடிட்டு தேனிக்கு வந்துட்டார். அங்கேதான் ஃபால்ஸ் இருக்கு குளிப்போம்னு சொல்லிட்டு. அப்ப இவரை போய் பார்த்திருக்காரு. இவர் சொல்லியிருக்காரு, அரை மயக்கத்துல இருந்திருக்காரு. வாங்க ஏரியை சுத்தி பார்ப்போம் அப்படின்னு இருக்காரு. வேணாம், குரங்கணியில குப்பையில வந்து செத்தவன் ரொம்ப பேர் இருக்கேன், அதனால நீங்க அங்கே போகாதீங்கன்னு சொல்லி இவர் வீட்டுல ஒரு டீ தான் போட்டு கொடுத்துருக்காரு. அதை குடிச்ச மனுஷன் அதோட போய் சேர்ந்தவர் தான், இன்னும் ரிட்டர்ன் வரல. அவ்வளவு சிறப்பான ஆள்களத்தை நாங்க கூட்டியாந்துருக்கோம். வாழ்க்கையில அவ்வளவு சிரமத்தையும் சிக்கலையும் தாண்டி தான் நம்ம வாழ வேண்டியது இருக்கு. இதுல பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம் அன்னைக்கு எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு வலிச்சா புள்ள, இன்னைக்கு கிழிச்சா புள்ள. அப்ப பிறந்த ஊரம் புள்ள, இப்ப பிறக்கிற ஊரம் கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல, அந்த காலத்துல குழந்தை பிறந்த உங்களை பாக்குறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்கம் அழுவும், புள்ள ஒரு பக்கம் அழுவும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு போய் குழந்தைய பார்த்தோம். இப்ப போன மாசம் குழந்தை பிறந்திருக்குன்னு பார்க்க போறேன், தாயும் அழுவல, புள்ளையும் அழுவல, புருஷன் கடந்து அழுதுகிட்டு கிடக்குறான். நீ ஆண்டா அழுவுறா, ஆபரேஷனுக்கு எழுபதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும் நான் தாண்டா அப்படின்னு அழுதுகிட்டு கிடக்குறான். அதையும் பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. முத பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவம்னா நான் கட்டுவேன்.
நாளுக்கு நீ நல்லா நாளுக்கும் கட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் இருக்கு. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்? அந்த காலத்துல ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் குடிப்பான். குடிச்சவன் சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா அவன் தலையில துண்டை போட்டு ஓரமா போனான். இப்ப ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இப்ப சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா இந்த ஆளுக்கு தலையில துண்டை போட்டு போக வேண்டியிருக்கு. எவன் கண்ணுலயும் மாட்டிடக்கூடாதுனால சிக்கலை ஆரம்பிச்சு விட்டுருவாங்க. இப்ப வாழ்க்கை அவ்வளவு பெரிய சிக்கத்துல இருக்கு. இங்க பாருங்க, இந்த பயல்கள்லாம் ஒரு காலத்துல வாத்தியார கண்டா பயலு பூரா சந்துல பூந்து ஓடனான். இப்ப நாலு பயல சேர்ந்து வந்தா வாத்தியார சந்துல பூந்து ஓடுறாரு. எவன்ட்டையும் மாட்டிடக்கூடாது அப்படி. அன்னைக்கெல்லாம் அடிச்சு உரிச்சு எங்களையெல்லாம் எங்க அம்மா கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடும்போது, சார் கண்ணை மட்டும் விட்டுட்டு தோலை பூரா உரிங்க சாப்பிட்டுச்சு. அவர் கேட்டார், நான் என்ன கறிக்கடையா வச்சிருக்கேன் தோலை பூரா உரிக்கிறக்க அப்படின்னார். உரிச்சு உப்பை தடவுங்க சார். நாங்க இப்பெல்லாம் அப்படி கிடையாது. அன்னைக்கு அடிக்கலாம்னு குச்சி எடுக்கிறேன், அவன் முன்னாடி குச்சியை புடிச்சுக்கிட்டான். குச்சியின் முனியை பிடிப்பவன் முட்டாள் அப்படின்னு. இந்த நுனியவா அந்த நுனியவான்னு கேட்டான். டேய் குழப்பமா இருக்கு, அடிப்பேன்னு. சரியான ஆம்பளைனா அடியா அப்படின்னா, ஏய் ஏழா ஏழு லட்ச ரூபா பணம் கட்டி வாத்தியாரை வேலைக்கு வந்திருக்கேன்னு. அவன் சொன்னான், எழுபதாயிரம் ரூபாய் பணம் கட்டி படிக்க வந்திருக்கேன், உனக்கு எனக்கு சரியா போச்சு, பேசாம போயிட்டே இரு அப்படின்றான். அன்னைக்கு வாத்தியாரை கண்டா பயந்தான். பெரியவங்களுக்கு இப்ப மரியாதை கொடுத்தான். இன்னைக்கு யாரு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க? கொடுக்குற காலமெல்லாம் மாறிடுச்சு. அதெல்லாம் மாறி போய் தான் இப்ப நம்ம வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு காலத்துல மனுஷன் எப்படி இருப்பான்? ஒரு மனுஷனை பார்த்தா வாங்க இருங்க உட்காருங்க அம்மா. ஒரு காலத்துல குழந்தை பிறந்து பேச ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த புள்ள இடுப்புல அந்த தாய் புள்ளைய வச்சுக்கிட்டு தெருவே வந்துடும். எங்க அத்தை சொல்லு தொட்ட, சித்தி சொல்லு தொட்டப்பா, சித்தப்பா சொல்லு கொத்தப்பா, அப்பா மட்டும் சொல்லாது, ஏன்னா அவர் வெளிநாடு போயிட்டார். ஆனா அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கும். அப்ப எல்லாரும் புள்ள பிறந்த பார்த்து ரசிச்சான். அதுக்கு தான் வள்ளுவன் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. இப்ப என்ன பண்றாங்க? ஏங்க நம்ம புள்ள பேசிட்டான், என்ன பண்றது? ஸ்கூல்ல கொண்டு விட்டுரு. அங்க மிஸ் சைலன்ஸ், பேசக்கூடாது. பேச வேண்டிய வயசுல உள்ளே பேச பேச விடாம பண்றோம். அப்ப ஒன்பதாவதுல கணேச பையில பிதுக்கி போட்டு கொடுக்கான். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல போய்க்கிட்டு இதெல்லாம் தாண்டி தான் வாழ வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்ப பண்பாடு கலாச்சாரம் சிறந்தது அந்த காலமா இந்த காலமா? குடும்ப உறவுகள் சிறந்தது அந்த காலமா இந்த காலமா? மாமியார் மருமகளை சண்டை போடாம இருந்தது அந்த காலமா இந்த காலமா? ஏன்னா எனக்கு கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுக்க பிளீஸ், சத்தியம் பண்ணி சொல்றேன், அம்மா ஆலயத்துல நான் பொய் சொல்ல மாட்டேன். பதிமூணு வருஷமா சண்டை வந்தது எங்க அம்மாவுக்கும் என் பொண்டாட்டி. எங்க அம்மா செத்து பதிமூணு வருஷம் ஆச்சு. இருந்தாவில சண்டை வர்றதுக்கு. இப்ப சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்க அம்மா செத்துருச்சேன்னு எங்க பெரியம்மாவை கொண்டாந்து என் பிள்ளைகளை பாத்துக்கிற வச்சேன். இதான் உனக்கு நம்ம மாமியா மாதிரி அப்படின்னு என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றேன். உங்க அம்மா செத்துச்சுன்னு உங்க பெரியம்மாவை கொண்டாந்து வச்ச, நாளைக்கு நான் செத்தா என் பொண்ணு எங்க அக்கா கொண்டாந்து வைப்பியா அப்படின்னு அவ சந்தேகப்படுறான். இப்படி பல குழப்பங்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுலதான் நம்ம வாழ வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம்.
அவங்க சிரிக்கிறாங்க, என் தங்கச்சி கொண்டாந்து வைக்காம அக்காவும் கொண்டாந்து வைக்கிறாரு அப்படின்னு. அவங்களுக்கு குழப்பம் இருக்கத்தானே செய்யும். இதில் பண்பாடு, கலாச்சாரம், உறவு எல்லாம் சிறந்தது அந்த காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர், உலகம் சுற்றும் வாலிபனாக வலம் வரக்கூடிய விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ், சன் டிவி காமெடி சங்சன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், பல தில்லுமுள்ளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய, எங்கு சென்றாலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்து வரக்கூடிய, உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து என் மனதில் என்னாலும் நீங்காத இடம் பெற்றிருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை விவசாயி கே ஆர் மஞ்சுநாதன் வந்திருக்காரு. நல்ல ஒரு கைது. ஆசைய காதில தூது விட்டு நான் ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுறேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேசி பாட வந்திருக்கக்கூடியவர், பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடக்கூடியவர். பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்த டைரக்டரும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துல நடிச்சவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அவ்வளவு சிறப்பாக பாடக்கூடியவர். சென்னையிலே ஒரு தனியார் பள்ளியிலே இசை ஆசிரியையாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. மஞ்சுநாதன் தான் தன்னுடைய கடுமையான முயற்சியால திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனி, நானூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில எண்ணூறு பேர் வேலை பார்த்தாங்க. அந்த எண்ணூறு பேருக்கும் மேனேஜரா இந்த அம்மாவை தான் சேர்த்து விட்டாரு. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அடி வச்சு எடுத்த பொடி வச்சு ஊதாம வராது. அந்த கம்பெனி ஓனர் அடுத்த கம்பெனில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. இந்த தீபாவளி அப்ப அந்த அம்மா திருப்பூர் பக்கம் பஸ்ல போயிருக்கு. அந்த ஓனர் தோல்ல பனியனை போட்டு வித்துக்கிட்டு இருந்தான். இங்கேருந்து என்டி இருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு, இங்கேயும் வந்துட்டியா சைத்தான் அப்படின்னு அப்படியே திரும்பி ஓடி இருக்கான். அப்படி சிறப்பாக பாடக்கூடிய சென்னை இராணி குமாரி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி. சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுற முறைப்படி சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தனை எடுத்து வேற தை முடிஞ்சா ஓஏபி வாங்க போறேன். என்ன டை அடிக்கிற அவ்வளவு கரு கருன்னு இருக்க, நாளுக்கு நாள் மெருகு கூடுத, என்ன காரணம்? மருத வண்டியோ செந்த வண்டியோ ஏதோ ஒண்ணு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா இருக்கு. இல்லை இல்லை, இந்த காலம்தான் குடும்ப உறவுகள், பண்பாடு, கலாச்சாரம், கலாச்சாரம் எல்லாம் சிறந்தது இந்த காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய பதவி வயது முதிர்வின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் ஆறு மாத விடுமுறைக்கு வந்து கணிப்பொறியியல்ல எங்கள் அணியிலேயே பட்டிமன்ற உலகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை தம்பி டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறான் ஐயா. இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? அது வச்சிருந்தா காரை யாரு வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? இல்லை இல்லை, இந்த காலம்தான் எல்லாவற்றிற்கும் சிறந்தது. இந்த காலத்தை எந்த ஒரு சக்தியாலும் அசைக்க முடியாது என்று பேசுவதற்காக அந்த அணியிலும் இந்த பட்டிமன்ற உலகத்திலையும் வலு சேர்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியினுடைய ஒரு ஸ்டார் ஸ்பீக்கராக வலம் வரக்கூடிய எங்களுடைய King twenty four into seven YouTube சேனலில் ஏறக்குறைய முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மங்குயிலே பொங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு ஒன்னமல்லையா. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் ஏ ஆர் ரகுமான் இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலமாக அந்த குழுவில் சேர முயற்சி பண்ணி கேட்ட திறந்து இவனை உள்ளே விடல, வெளியிலே சம்சா வாங்கி தின்னுட்டு உட்கார்ந்து இருந்திருக்கான். ஆக இங்க விடலையே அப்படி சொல்லி சென்னை லட்சுமண் சூதியில போய் ஒரு மூணாண்டு காலம் உள்ள விடல. நம்ம திண்டுக்கல் அங்கங்கு புயல பட்டணம்லாம் நாலஞ்சு வாங்கி கொடுத்துருக்கான், ஒன்னும் உள்ள விடல, எங்கேயும் உள்ள முடியல, அங்கங்கு எங்கும் போக முடியல. கடைசியில் இங்குதானே வழி கிடைத்தது. அப்படி இருந்தாலும் எங்கள்கிட்ட டிகால்ட்டி வேலையை காட்டக்கூடிய எங்களுடைய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி லால்குடி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சிறந்த மிகப்பெரிய ஜீன்ஸ் பேண்ட் இசை கலைஞர். நம்மளுக்கு ரிதம்பேட் இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், காசு வாங்க டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் சொல்லுவாங்க இவ்வளவு இருக்கணும். அவர் திறமைய ஒரு பன்னெண்டு நிமிஷம் காட்டுவாரு. அப்ப நீங்க கைதட்டி உற்சாகப்படுத்த வேண்டுமாய் நம் உறவுகளை நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னாச்சு? என்ன?
ஆஹா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். மிகப்பெரிய இசைக்கலைஞர், எங்களை யூடியூப்பில் பணம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நாளை மறுநாள் நம்ம ஊரு கொட்டப்பட்டு இந்த பட்டிமன்றம் யூடியூப்ல வரும். கொட்டப்பட்டு லூர்தன்னை ஆலய பட்டிமன்றம் போட்டீங்கன்னா நாளை மறுநாள் வரும். அப்படி வரலைன்னா ஒரு நம்பர் வாங்கிக்கங்க. அந்த அளவுக்கு உங்களை எல்லாம் படம் எடுத்து போடுவதற்காகத்தான் இவ்வளவு செலவு பண்ணி நாங்க யூடியூப் சேனலே கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஊரும் மண்ணும் மக்களும் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்று. அதனால இந்த வெளியில நிக்கிறவங்க நம்பி உள்ள வாங்க. இது நம்ம கோயிலு, நம்ம மாதா ஆலயம். அதனால நீங்க வாங்க, நம்பி வாங்க. எங்களிடம் நல்ல கருத்துக்களை நம்பி வாங்கிட்டு போங்க. இது நல்ல வியாபாரம், அருமையான வியாபாரம் நடக்கும். அருமையான ஆடியோ சிஸ்டம். மைக் செட் பேர் என்ன? கேபிஎஸ். அருமையான ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்கு. இதுல யார் ஆபரேட்டர்? முதல்ல வேற தம்பி இருந்தாப்புல, இப்ப நீங்க இருக்கீங்க. எப்ப சாப்பிட போவீங்க? சொல்லி சொல்லி விட்டு போங்க. இந்த சுவிட்சை திருவணும்னு வர ஆள்கிட்ட சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதான். ஆளுக்கு ஒண்ணா திருவிட்டு உட்கார்ந்துருக்கட்டும். இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக எங்களுடைய இந்த குழுவினுடைய இயக்குனர் ஓனர் அருமை மாப்பிளை மஞ்சுநாதன் அவர்கள் இப்பொழுது அந்த காலமே என்ற அணியை துவங்கி வைத்து பேசுவார்கள்.
Hello hello
இங்கிட்டு வாங்க, சனிமுலைக்கு வாங்க. ம், அதான் போட்டு நகட்டி விட்டு போயிடாது.
hello
hello, யாம்கிட்ட எதுவும் செய்யாது, அப்படியே இரு.
hello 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 check hello hello hello.
காற்றினில் பிறந்தவளோ அழகாய் கற்பனை வடித்தவளோ என்று தாயாம் தமிழனியை வணங்கி, தீயினை தொட்டால் சுட்டுவிடும் உள்ளம் தீவர் மாண்பால் கெட்டுவிடும், நோயினை விட்டால் கொன்றுவிடும், பொல்லாத நோக்கம் மனித மாண்பை அழித்துவிடும்.
ஆஹா, புது
வான்மழை இல்லை என்றால் விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லை என்றால் உண்ண உணவும் இல்லை. நல்ல தமிழ் பேச தாயும் தமிழும் தந்த என் தாய்க்கு முதல் வணக்கம்.